தொடரும் அப்படின்னு எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார்? அல்லது
இந்த பணி நேற்றைய தினம் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பணி எடுத்து சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும்.
சார், நேற்று நீங்கள் சொல்லும் பொழுது ஆதரவாளர்கள் நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றாக தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க. இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த மாதிரி தெரியலீங்களே சார்?
சில பேர் என்னிடத்தை தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும்.
சார், 6 பேர் கொண்ட குழு நாங்கள் எங்களை சந்திக்கல, அது பச்சை போய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல, இந்திய தமிழ் ஹிண்டிலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை சொல்கிற போது நாங்கள் சந்தித்தது, பரிமாறியது, பொதுச் செயலாளரிடத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏறத்தாழ 8 மாதத்திற்கு முன்னால்.
சார், உங்களை சந்திக்க வரவங்க இப்போ உங்க நீக்கினதை பத்தி கேட்கிற போது இது தொண்டர்கள் புரட்சி தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்.
ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு பத்திரிகையின் மூலமாக நீங்கள் பிரதிபலிக்கலாம்.
சார்
சார், இப்போ நீங்கள் நேற்றுக்கு அந்த காலக்கெடு விதிச்சிருந்தீங்க, அது தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கீங்க.
சார், இணைக்கிற பத்தி செயற்குழு பொதுக்குழுல பேசியிருக்கீங்களா சார்?
இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்னா நீங்கள் மூத்த அரசியல்வாதி, நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்தது தானா?
நான் எதிர்பார்க்கவில்லை.
சார், இதுக்கு பின்னால யார் இருப்பாங்க? உங்க பொதுச்செயலாளர் மட்டுமா இல்ல வேற யாராவது காரணமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது இப்போது சொல்வதற்கில்லை.
சார், இணைப்பு பத்தி பொதுக்குழு செயற்குழுல பேசியிருக்கீங்களா சார்?
எது?
இப்ப கட்சியில எல்லாத்தையும் இணைச்சுக்கணும்.
பொதுக்குழு எப்போது கூடியது இப்போ பேசுறதுக்கு?
சார், இணைப்பவர்கள் வந்து பொதுச் செயலாளர் முடிவு
ஹலோ,
இல்லை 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 இல்லை, அவர் கேட்ட கேள்வி பொதுக்குழுவிலே
செய்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
இருங்க சார், கூப்பிட்றேன். ப்ரெஸ் மீட்டில் இருக்கிறேங்க, கூப்பிட்றேன்.
சொன்னீர்களா? பொதுக்குழு கூட்டினால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சைலண்ட் போட முடியும்
கூப்பிட்றேன் இருங்க.
சார், கெடு கொடுத்தது இன்னையோட முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து வந்து
எங்கே முடிஞ்சு? இல்லைப்பா, எங்கே முடிஞ்சு? நீ என்ன புதுசாக கேட்குறீப்பா?
சார், எத்தனாம் தேதியோட முடியுது சார்
இல்லை, இப்போ
லோக்கல் சேனல் பேப்பர் இப்படி கேட்டால் இப்படி
காலக்கெடுங்க சார்?
இல்லை, நீங்கள் கொடுத்த கெடு
இரு, நான் கொடுத்த தெளிவாக கொடுத்துருக்கேன். 10 நாட்களுக்குள்
ஆறுசாமி
இருங்க இருங்க.
இருப்பா நீ, 10 நாட்களுக்குள் இந்த பணியை துவங்க வேண்டும். ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, பேசி தீர்க்க வேண்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கெடு முடிச்சுருக்க. ஏப்பா பாதி கேட்டு சொல்கிறீங்க?
இல்லை.
சார், முன்னாள் அமைச்சர் செம்மலை தலைமைக்கு வந்து கெடு விதிக்கிறது அழகில்ல அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை, அவர் வந்து அவரோட இருக்கிற, அதனால் கெடு இருக்கலாம். அவர் தர்மயுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதனால் அப்படி தான் சொல்லுவார்.
சார், டிடிவி தினகரன்
அவர் எப்போதும் இவரை ஒட்டிக்கிட்டார், அதனால் அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபட்ட கருத்து இல்லை. அதற்கு முன்னாலே
2026ல்.
சார் இப்போ
இல்லை இல்லை, யாரு தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது? அதுதான் உங்களுடைய கேள்வி. தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள். காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன்.
சார், இதை நீக்கிறதுனால, உங்களை நீக்கிறதுனால இது கட்சிக்கு பாதிப்பு எப்படிங்க சார்? அதிமுக.
அது நீங்கள் போக போக காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லி.
இப்ப தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்க சொல்றதா நேற்று சொல்லியிருந்தீங்க. இப்போ கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்ப அந்த கட்சி தலைமை வந்து தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நீங்க
இல்லை, உங்களை போன்றவர்கள் இல்லைங்க, ஜென்ரலாக உங்களை போன்றீங்களா சும்மா ஆஃப்டர் the ரெக்கார்டை வச்சுக்கணும்.
அவங்களுடைய
நீங்கள் எல்லாருமே காமனாக கேட்பீங்க, சொல்கிறாங்களா இல்லையா? நீங்களாம் ஒன்றும் சேருங்கப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் சொல்லியே இல்லை, இல்லை ஒன்று சேர்ந்துட்டு வாங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறாங்களா இல்லையா?
இல்ல அதுதான் சார், இப்போ நீங்க
அதுதான் நான் சொன்னேன்.
இல்ல அதுதான் சார், அதான் கேட்கிறப்போ தொண்டர்கள் கருத்தை நீங்க பிரதிபலிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லல, தொண்டர்கள் கருத்துன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ உங்களுடைய கருத்துங்கிறது தனிப்பட்ட கருத்துல தொண்டர்கள் கருத்து அப்படிங்கிற போது அந்த தொண்டர்கள் கருத்துக்கு பொதுச் செயலாளர் மதிப்பு கொடுக்காம அதை புறக்கணி.
கட்சி தலைமை.